Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்களோட இப்போ ஒரு புகைப்படமானது பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதில் முக்கியமாக வந்து சீமான் அவர்கள் அவர் த பையன் கூட மாவீரன் கூட வந்து நெயில் பாலிஷ் போட்டு சீமான் அவர்கள் கூட விளையாண்டுட்டு இருக்கிற அந்த ஃபோட்டோவானது மிக பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சீமான் அவர்கள் ஊருக்கு வெளியே எவ்வளோ பெரிய ஒரு பயங்கரமான ஒரு அரசியல்வாதி, எவ்வளோ பெரிய ஒரு சிங்கமாக கர்ஜிக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் மிக மிக முக்கியமான ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டில். ஆனால் வீட்டுக்குள்ளேன்னு போகும்போது ஒரு தந்தையாக சீமான் அவர்கள் எப்படி இருக்காரு அப்படின்றது வந்து நிறைய தம்பிகளை நிகழ்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனாலே இந்த ஃபோட்டோ வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்கள் நேற்று வந்து ஒரு பேச்சு பேசினார். என் பேரை சொல்லாமல் வலையொலி நடத்துங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு பேசியிருந்தார். இதுக்கு வந்து பிரியன் அருள்குமார் அப்படின்றவங்கெல்லாம் வந்து பயங்கர டென்ஷன் ஆகிறாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அதாவது வந்து தமிழ் தேசியவாதிகள் அப்படின்ற ஒரு போர்வைக்குள்ளே இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அந்த போர்வைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இவங்க பேசுகிற அந்த சாதிய ஒரு விஷயமானது வந்து ரொம்பவே மனசு கஷ்டப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ் தேசியம்ன்றது சாதியிலேருந்து வெளியே வந்து எல்லாரும் தமிழர்களாக ஒன்றிணைன்றது தானே தவிர்த்து அதில் மறுபடியும் சாதிக்குள்ள எல்லாரையும் அடையாளம் காட்டுவது இல்லை அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து இந்த மாதிரியான ஆட்கள் வந்து இப்படி பண்ணும்போது வந்து ரொம்பவே கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சீமானவர்களை விமர்சிக்கணுன்றதுக்காக என்ன வேணா விமர்சிக்கலாம் அப்படின்றது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் இருக்குது. தமிழ் தேசிய ஊடகங்கள், தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் எல்லாருமே சீமானவர்களை பேசி தான் ஆகணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. அவர் பேசுனது யாரெல்லாம் அவர் அவர் அவரை வச்சு கேவலமாக அரசியல் பண்ணுறாங்களோ இப்போ உங்களை மாதிரி அதுக்கு அவர் பேசினார் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன்னா இந்த புகைப்படத்தை பற்றியும் இந்த மாதிரியான விஷயங்களை பற்றியும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கள்.